இடுப்பு கடுப்புக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கருவேப்பிலை சாறு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட நிலப்பனை கிழங்கு வகையை சேர்ந்தது. இதை நல்லா பொடிச்சு பொடியாக வச்சுருக்குறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். திப்பிலி, அன்னாச்சிப்பூ, மிளகு மூணு இடித்து பொடியாக வச்சுருக்குறோம். பொடியை கூட சேர்த்துக்கலாம். தேன் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு வாசமாக இருக்கும். உரப்பும் இனிப்பு எல்லாம் துவர்ப்பு மூணும் சேர்ந்த சுவையில் இருக்கும். வலி போக வரைக்கும் இந்த மருந்து தயார் பண்ணி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த கடுப்புன்றது நீங்கள் ஒரு ஒரு நாளும் மருந்து சாப்பிட்றப்போ வலி வந்து குறையிறது நல்லா தெரியும். நல்ல ஆகாரங்கள் நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. அந்த புளித்த உணவுகள் சாப்பிடாதீங்க. ரசம், புளிக்குழம்பு அந்த மாதிரி புளித்த பழங்கள் கூட சாப்பிடாம நீங்கள் மித்த காய்கறிகள் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த மருந்து எடுக்கிற நாட்களில் வந்து மாமிச உணவுகளும் சாப்பிட வேண்டாம். புளித்த உணவுகளும் மாமிச உணவுகளை தவிர்த்துட்டு சாதாரணமாக நல்ல சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மருந்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த இடுப்பு கடுப்பு, சல்லக்கடுப்புன்றது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரியாகும்.